வணக்கம் நண்பர்களே, திருலட்சுமி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம வீட்டுக்கு மகாவா வந்திருக்கிறது தன்னோட மனைவி லட்சுமி தான் அப்படின்னு வந்து ப நம்ம திரு வந்து தெரிஞ்சு அதிர்ச்சி அடைகிறாங்க. அதோட லட்சுமி ரூமில் தன்னோட கல்யாண ஃபோட்டோவையும் பார்க்குறாங்க. என்ன லட்சுமி இதை வந்து பத்திரமா இங்கே கொண்டு வந்திருக்காளா, இங்கே யாருக்கு கண்ணுலையாவது பட்டு ஏன் கதி அதோ கதி தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல பயந்து நடுங்குறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம கவிதா பார்க்குறாங்க, திருவுக்கும் லட்சுமிக்கும் நம்ம மகாவணி வந்திருக்கவளுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குது, காஞ்சனாக்கா பயப்படுறது சரிதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினச்சிக்கிட்டு இவ மேலே கூடிய சீக்கிரம் ஒரு திருட்டு பழியை கெட்டி இவளை வீட்டை விட்டு துரத்துறேன், காஞ்சனாக்கா சொன்னது மாதிரி செய்யணும், இவ மேலே ஒரு கண்ணு இருக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம்ம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். பரபரப்பான கட்டத்தில் தான் நம்ம லட்சுமி வந்து அம்பிகா வீட்டுக்கே வந்து சேர்ந்துறாங்க. அவங்க கல்யாண ஃபோட்டோவை வந்து பைரவன் வந்து பிரேம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து தன்னோட கணவரோட ஞாபகமாக அதை வச்சு பார்க்குறாங்க. என் மேலே எவ்வளோ அன்பு இருந்தால் நீங்கள் என்னை வந்து பக்கத்தில் வச்சு பார்த்துக்கிடணும்னு நினைப்பீங்க, ஆனால் உங்ககிட்ட நான் வர முடியாது. ஏன்னா நீங்கள் எனக்கு இக்கட்டான நிலையில் கஜேந்திர மாமாட்டிருந்து காப்பாற்றுறதுக்கு என் கழுத்தில் தாலியை கட்டுனீங்க. அந்த ஒரு காரணத்துக்காக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்பட்ட பொண்ணை அடையாமல் இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து ஆசைப்பட்ட கல்யாண வாழ்க்கையை நீங்கள் பண்ணணும். நீங்கள் அந்த பொண்ணோட சந்தோஷமாக இருக்கணும். அதுக்கு இடைஞ்சலாக நான் எந்த காரணத்தினாலும் வரமாட்டேன் அப்படின்னு வந்து அதுக்காக தான் உங்களை விட்டு தள்ளி தள்ளி உங்கள்கிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் ஓடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம லட்சுமி வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே நம்ம இருக்க நேரம் நம்ம க திரு வந்து காரில் வந்து வீட்டுக்குள்ளே என்ட்ரியாக சவுண்டு கேட்கிற உடனே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன அம்பிகாவோட அம்மாவோட பையன் வந்துட்டார் போலுக்கு, கார் சவுண்டு கேட்குது, போய் பார்க்கலாம் அப்படின்னு வந்து ஓடி வந்து இங்கே பார்க்குறாங்க. பார்க்க நேரம் தான் நம்ம யாருக்காக வந்து அங்கேருந்து தப்பிச்சு வந்தோமோ அவர் நம்ம கண்ணில் படாரு, இவர் எப்படி இங்கே அப்படின்னு வந்து சாக்காராங்க. நம்ம திருவோம் என்னடா லட்சுமி நம்ம வீட்டில் இருக்கா, இப்போ நம்ம கண்ணுல இருந்து தப்பி போனவா இங்கே எப்படி அப்படின்னு வந்து அதிர்ச்சியில் இருக்க நேரம் நம்ம மயில வந்து சொல்லி கொடுக்காங்க, என்ன திரு பார்க்குற, மகா உங்கள் அம்மாவை கவனிக்க வந்த பொண்ணு தான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், என்ன இவ பேர் மகாவா, இது என்னோட மனைவி, எனக்கு இந்த மொத்த குடும்பத்துக்கும் தெரிஞ்சுனா அவ்வளவுதான், அவள் எங்கே இருப்பானே சுத்தமாக நான் நம்பலை, ஆனால் நான் இவளை தேடி எங்கெல்லாம் அலைஞ்சேன், கடைசியில் நம்ம வீட்டிலேயே மகாவணி பேரில் இருந்திருக்கா, என்னடா சோதனை இது அப்படின்னு வந்து அந்த இடத்துல அரண்டு போய் நிற்கிறாங்க. அதே நேரத்தில் கவிதா பார்க்குறாங்க, என்ன நேற்று ஃபுல்லாக நைட்டு இவளை வெளியே தள்ளலாம் அப்படின்னு வந்து இவ ரூமில் தேடி பார்த்தா இவ எங்கேயுமே இல்லை, நமக்கு டிமிக்கு கொடுத்துட்டா, இப்போ பார்த்தா பெட்டி படுக்கையோடு இவ இந்த வீட்டில் இருக்கா, இது சரிப்படாது, இவளை வெளியே விரட்டணும், நம்ம காஞ்சனாக்கா சொல்லியிருக்காங்கல்ல அப்படின்னு வந்து அந்த இடத்துல கவிதா வந்து கங்கணம் கட்டுறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம அம்பிகா அம்மாவை வந்து சந்திக்கிறாங்க நம்ம லட்சுமி.
நீங்கள் என் மாமியார், ஆனால் நான் வெளிக்காட்ட முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. நம்ம திருவும் வந்து லட்சுமி கிட்ட பேசுகிறாங்க. இந்த பாரு, உன்னை தேடி நான் எங்கெல்லாம் அலைஞ்சிருக்கேன், நீ என் கண்ணில் ஏன் படாமல் இருக்க, நான் வந்து எப்படி உன் கழுத்தில் தாலி கட்டியிருக்கேன், அப்படி இருக்க நேரம் உன் நினைப்பு எனக்கு இல்லாமலாம் இருக்கும் ரே லட்சுமி. அதுக்கான நீ வந்து எங்கே தான் போகிற, நீ எங்கேயாவது சேஃபாக இருந்தால் தானே எனக்கு நல்லா இருக்கும்னு நான் நினச்சேன். ஆனால் எங்கள் வீட்டிலே வந்து கடவுள் உன்னை இருக்க வச்சிருக்காருன்னா எனக்கு இதை விட பெரிய ஆச்சரியம் எனக்கு இல்லை. அந்த அளவுக்கு எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் இது நல்ல விஷயந்தான். ஆனால் அதே நேரத்தில் எனக்கு அவ்வளோ பயமாட்டு இருக்குது. ஏன்னா அஞ்சாறு நாளில் எனக்கும் திவ்யாவுக்கும் வந்து கல்யாணம் நடக்க போது, அந்த இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சுனா எங்கள் குடும்பம் பிரிஞ்சு கிடக்க ரெண்டு குடும்பமும் இந்த கல்யாணத்தினால தான் ஒன்று சேர போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். அதுக்கு ஒலையாட்டு வந்து அமைஞ்சிடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்ல நேரம், இல்லை நான் வந்து அதுக்கு இடைஞ்சலாக இருக்க மாட்டேன், நான் இங்கேருந்து போயிறேன் அப்படின்னு வந்து சொன்னேன்னா, இல்லை எங்கள் அம்மாவை உன்னை விட யாருமே பத்திரமா வந்து கவனிக்க முடியாது, அவ்வளோ தூரம் எங்கள் அம்மாவை நீ பார்த்துக்கிட, எனக்கு வந்து ரொம்பவே எங்கள் அம்மாவை பார்த்துக்கிறதுல சந்தோஷம். லட்சுமி நீ நான் உன்கிட்ட கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், நீ எங்கேயும் போவாத, இங்கேயே இரு. ஆனால் நமக்கு ரெண்டு வாரம் கல்யாணம் ஆன விஷயம் நமக்குள்ளே இருக்கட்டும், அது வந்து யாருக்கும் தெரியண்டா அப்படின்னு வந்து அந்த சொல்ல நேரம் யாருக்கும் நிச்சயமாக அது தெரியாது, நமக்குள்ளே வந்து இருக்கும். நீங்கள் இக்கட்டான நிலை நிலையில என் கழுத்தில் தாலி கட்டுனீங்கன்னா அது வந்து என் வாழ்க்கையை காப்பாற்றுதான். அப்படி ஒரு காரணத்துக்காக உங்கள் ஆசையெல்லாம் நான் வந்து தடுக்க போகிறதில்லை. நீங்கள் திவ்யாக்காவை கட்டிக்கிட்டு நீங்கள் சந்தோஷமாக வாழணும். திவ்யாக்கா நான் யாருன்னு தெரியாமல் உள்ள சுச்சுவேஷன்லேயே எனக்கு உதவி செய்தவங்க. அப்படி இருக்க நேரம் அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அவங்க நல்லா இருக்கணும், அவங்கள நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்கிடுவீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்கங்க. அதே நேரத்தில் பார்த்தோம்னா திருக்க மனசு ஃபுல்லாக வந்து லட்சுமி கிடைச்சதுல சந்தோஷம்தான். ஆனால் அதை விட வந்து யாருக்கும் இந்த வீட்டில் உண்மையே தெரிஞ்சிக்க கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. அதே நேரத்தில் நம்ம லட்சுமி நம்ம ரூமில் இருந்த ஃபோட்டோ நம்மளுக்கு மட்டும்தான் இப்போ தெரியணும். நம்ம யாரும் இந்த வீட்டில் இந்த ஃபோட்டோவை பார்த்துட்டோன்னா கண்டிப்பாக வந்து பெரிய பிரச்சனையாயிரும், அதை மறைக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஓடுறாங்க. ஆனால் அதுக்குள்ளே ஃபோட்டோவை காணலை. எப்படி என் பேக்குள்ளே இருந்த என் கல்யாண ஃபோட்டோ எங்கே போச்சு, இந்த வீட்டில் யாராவது தான் எடுத்திருப்பாங்க, யார் பார்த்துருப்பாங்க அப்படின்னு வந்து நினைக்கிற நேரம் வந்து நம்ம லட்சுமியால் வந்து கண்டுபிடிக்க முடியலை. ஒரு கட்டத்தில் ம பார்த்தோன்னா நம்ம கவிதா வந்து ஒரு பொருளை தூக்கி நம்ம லட்சுமியோட பேக்கில் வச்சு திருட்டு பட்டங்கிட்ட வந்திருப்பாங்க. அவங்க கண்ணில் அந்த ஃபோட்டோ போட்டிருக்கோம். என்ன திரு கூட வந்து எடு கல்யாணம் ஆகியிருக்கா இவா இவ அப்போதான் காஞ்சனா அக்கா சந்தேகப்படுறது கரெக்டாக தான் போச்சு. இப்போ என் கண்ணில் பட்டுச்சு. இந்த ஃபோட்டோவை எடுத்து வச்சு நம்ம திருவை எந்த பாயிண்டில் வந்து கவுத்து எப்படி அவருக்கு பேரில் உள்ள திரு பேரில் உள்ள சொத்தெல்லாம் அவனை மிரட்டி மிரட்டி என் பேரில் ஆக்கணும், இந்த திருவையும் அம்பிகாவையும் வீட்டை விட்டு துரத்தணும், அதுக்கு இந்த ஃபோட்டோ தான் நம்மளுக்கு ஒரு ஸ்கெட்சி அப்படின்னு வந்து அந்த ஃபோட்டோவை தூக்கி வச்சுக்கிட்டு நம்ம கவிதா வந்து ஸ்கெட்சு போட ஆரம்பிச்சிட்டாங்க.
எவ்வளோ பெரிய தந்திரம் இந்த மகாவை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி இருந்துக்கிட்டா எல்லாத்தையும் மறைச்சி வாழ்ந்துடலான்னு வந்து திரு நீ தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்க. ஆனால் இந்த கவிதா பிடியிலேருந்து நீ தப்ப முடியாது. எப்போ இந்த ஃபோட்டோவை காஞ்சனாக்கா கிட்ட வந்து காட்டணுமோ அப்போ நான் உன் வாழ்க்கையில் ஓல வைப்பேன்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல காவல் இருக்காங்க கவிதா. நம்ம கவிதா இந்த ஃபோட்டோ மட்டும் தான் பகடகா, திருவை என் காலில் விழ வைக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னு வந்து இந்த ஒட்டுமொத்த சாம்ராஜ்யத்தை என் கையில் நான் கொண்டு வருவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க. ஏ அம்பிகா, நீ நினச்சிட்டு இருக்க நீ வந்து ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கலான்னா இது கனவுல கூட நடக்காதடி. என் அக்கா காரிட்ட இந்த ஃபோட்டோவை நான் அப்போ காட்டி உன் பையனோட மானத்தை சந்தி சிரிக்க வைக்கேன். அதோட இப்படி ஒருத்தனா திரு அப்படின்னு வந்து உன் பையனுக்கு முகத்திரையை நான் கிழிக்க போகிறேன், இதுதான் வந்து எனக்கு கிடைச்சிருக்க வாய்ப்பு அப்படின்னு வந்து கவிதா கங்கணம் கட்டுறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா நம்ம மகாவை பார்த்து இவ்வளோ பெரிய வீட்டுக்கு மருமகளாயிட்டோன்னு நீ நினச்சி இருக்கல, அந்த சந்தோஷம் நிலைக்காதடி, நான் பறிக்க தான் வந்து காவல் இருக்கிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல மகாவை ஒரு வேலைக்கார அடிமை கணங்காக வந்து வைக்கிறாங்க கவிதா. அதே நேரம் மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, என்னை பொறுத்தவரையில் இந்த அம்பிகாவும் நீயும் ஒன்று தாண்டி, எனக்கு வந்த வச்ச அடிமைக தான், என் கீழே தான் நீங்கள் அப்படின்னு வந்து அந்த இடத்துல பெரிய வஞ்சன்ஸை கட்டிக்கிட்டு நம்ம கவிதா வந்து நிற்கிறாங்க. அதே நேரம் பார்த்தோன்னா நம்ம காஞ்சனா கால் பண்ணி அந்த மகாவை வீட்டை விட்டு துரத்துனியா அப்படின்னு வந்து கேட்குற நேரம் இப்போ அந்த ஃபோட்டோவை வச்சு இவட்ட வாய் திறந்துடக்கூடாது, இவட்ட காட்ட வேண்டிய நேரத்தில் காட்டணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம கவிதா வந்து மறைச்சிக்கிட்டு இல்லைக்கா கூடிய சீக்கிரம் துரத்திடுவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்கங்க.